இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, மரகத கல்லினாலான சிவலிங்கம் மற்றும் தெய்வ விக்கிரகங்களை வழிபடுவதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். மரகத கல் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே அந்த மரகதத்தின் மீது தன்னுடைய தாக்கத்தினை முழுமையாக செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் என்கின்ற கிரகம்தான். அந்த புதன் என்கின்ற கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை பெற்றதுதான் இந்த மரகத கல் என்பது. ஆக புதனைத்தான் ஜோதிடத்திலே என்ன சொல்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா புத்திகாரகன் அப்படின்னு சொல்றார். ஒரு புத்தி கூர்மை வேண்டும், வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லுவார். அந்த வித்தையிலே நாம் படிக்கின்ற கல்வி, கல்வி மட்டுமல்ல, நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் அந்த வேலையில ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா? அதன் மூலமாக ஒரு முழுமையான பயன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு ஒரு கொஸ்டினை போட்டோம்னா ஒரு ஆன்சர் கிடைக்கணும் இல்லையா? அந்த ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற அந்த கேள்விக்கணைகளை தொடுப்பதற்கும் அதற்கான விடையை பெற்றுக்கொள்வதற்கும் துணை புரிகின்ற ஒரு கிரகம்தான் இந்த புதன் என்கின்ற கிரகம். அதாவது ஒரு ஞானத்தினுடைய ஒரு உச்சபட்ச நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். படிப்பிலேயே மிக உயர்ந்த படிப்பு, அதுவும் அந்த படிப்பினை எந்த இடத்திலே பயன்படுத்த வேண்டும் இருக்கு இல்லையா, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றா இல்லையா. ஒரு சில பேர் வந்து நல்லா படிச்சிருப்பா, அறிவாளிகளாக இருப்பார்கள், ஆனால் புத்திசாலிகளாக இருக்க மாட்டார்கள் தெரியுமா? நாம் அறிவாளியாக இருந்தால் மட்டும் போராது, அதாவது படித்தறிந்திருந்தால் மட்டும் போராது, நம்முடைய அந்த படிப்பறிவினை சரியான நேரத்திலே உபயோகப்படுத்துவோம் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அவன் என்னப்பா, அவன் பயங்கர இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? இந்த மோஸ்ட் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தை எங்கே பயன்படும் சொன்னா, அதை தரக்கூடிய கிரகம் எதுன்னு சொன்னா அது இது புதன் என்கின்ற அந்த கிரகம்தான். அந்த புதனினுடைய ஆதிக்கத்தை பெற்றதுதான் இந்த மரகதக்கல் என்பது. பெரும்பாலும் பார்த்தோம்னா மரகதத்திலே சிவலிங்கங்கள் என்பதுதான் இருக்கும். சிவனை தானே ஒரு சித்த புருஷர் அப்படின்னே சொல்றோம். இந்த சித்த புருஷர்களுக்கெல்லாம் தலைவனாகவே பார்க்கிறோம். யாரை? சிவபெருமானைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆக சிவபெருமான் தான் நமக்கு இந்த உச்சபட்ச அறிவினை தரக்கூடியவர் என்பதனால் தான் அந்த மரகதத்திலே பெரும்பாலும் லிங்கங்களை செய்து வழிபடுகிறார்கள். இதுபோக மரகதத்தில் பார்த்தோம்னா நடராஜ பெருமானையே வைத்திருப்பார்கள். உத்தர கோச மங்கை என்கின்ற அந்த தலத்திலே பார்த்தோம்னா மரகத நடராஜர் என்பவர் இருப்பார். எப்பொழுதுமே சந்தனத்தை பூசி வச்சிருப்பார். அந்த மார்கழி திருவாதிரை நாளிலே அந்த ஆருத்ரா தரிசன நாளில் தான் அவருக்கு எல்லா அபிஷேகங்களும் நடக்கும். அன்றைக்குத்தான் நாம் அவரை முழுமையாக தரிசிக்க முடியும் தெரியுமா? நடராஜ பெருமானைத்தானே இயற்பியலினுடைய தலைவனாகவே பார்க்கிறார்கள். இந்த இயற்பியல் அப்படின்னு ஒரு பிசிக்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே இந்த பிசிக்ஸினுடைய ஒரு கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது நடராஜ பெருமான். அதுதானே அந்த ஆராய்ச்சி படிப்புகளுக்கெல்லாம் துணை புரிகிறது. இப்படி ஒரு ஆராய்ந்து பார்த்து அந்த அறிவினை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு துணை புரிகின்ற கிரகமாகிய அந்த புதன் என்கின்ற கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை பெற்றதுதான் இந்த மரகத கல் அப்படிங்கிறத நினைவிலே கொள்ள வேண்டும். ஆக மரகத லிங்கங்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னா நம்முடைய அறிவானது தூண்டப்படுகிறது. அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறது, மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த மெய்ப்பொருளை காண்பதற்கு அது மிகவும் துணை புரிகிறது. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தோம்னா இந்த திருவாரூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த திருவாரூர் வேதாரண்யம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சப்தவிடங்க ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவார். 7 தலங்களை பிரதானமாக சொல்வார்கள். இந்த சப்தவிடங்க தலங்களிலே இந்த மரகதலிங்க பூஜை என்பது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. thiruvarur thiyagaraja சுவாமி சந்நிதியில கூட வச்சிருப்பார். அதற்குன்னு ஒரு டைம் இருக்கும். அந்த டைம்ல அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அந்த மரகத லிங்கத்தை வெளியே எடுப்பார்கள். அந்த சிவாச்சாரியார் மிகவும் மோன நிலையிலே அப்படியே மௌனமாக அமர்ந்து கொண்டு ஒரு தியான நிலையிலே அமர்ந்து கொண்டு இறைவனை துதிப்பார், எடுத்து வெளியில வைப்பார், அபிஷேகத்தை பண்ணுவார், சந்தன அபிஷேகங்களை செய்வார்கள். அதை அப்படியே மூடி மறுபடியும் எடுத்து வச்சிருவார். மறுநாள் திரும்பவும் திறக்கும் பொழுது அங்கே மேலே வைத்த அந்த சந்தனத்தை எடுத்து பிரசாதமாக வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தருவார்கள். அந்த சந்தனம், அந்த மரகத லிங்கத்திலே பூசப்பட்ட அந்த சந்தனத்தை எடுத்து நாம் நெற்றியிலே இற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய nyanam தூண்டப்படுகிறது, நமக்கு மன தெளிவு என்பது கிடைக்கிறது. ஆக மரகத லிங்கங்களை வழிபடுவதன் மூலமாக, மரகத கல்லினால் உருவாகின அந்த தெய்வ விக்கிரகங்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னா nyanam என்பது தூண்டப்படுகிறது. எது நிஜம் எது பொய் என்கின்ற அந்த பகுத்தாராய்ந்து பார்க்கக்கூடிய அந்த தன்மையானது நமக்கு வந்து சேர்கிறது. எதன் காரணமாக பார்த்தோம்னா அந்த புதன் என்கின்ற கிரகத்தின் காரணமாக.